எஸ்தரின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம் சேர்ந்து வாசிக்கலாமா? நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாய் இருக்கும்படிக்கு உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே எஸ்தர் ராஜாத்தியை எஸ்தர் ராஜாத்தி இடத்துல மொர்தெகாய் என்கிற தேவனுடைய மனுஷன் சொல்லி அனுப்புறார். நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து வரும். அந்த வார்த்தை, அந்த வசனத்துல எனக்கு பிடிச்ச ரொம்ப அழகான வார்த்தை, நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து வரும். அப்படின்னா ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை, யூத ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்று ஆண்டவர் முயற்சி எடுத்துட்டாரு. அவ்வளவுதான். முயற்சி எடுத்து இப்போ வந்து ஆண்டவர் வந்து உன்னை தேடுறாரு. நீ அதற்காக தான் ஆண்டவர் அந்த ராஜ மேன்மை உனக்கு கொடுத்திருக்கிறாரு. நீ இப்ப மௌனமா இருக்காம நீ கிரியை செய்ய ஆரம்பிச்சிரு. ஒருவேளை நீ செய்யாட்டா அந்த காரியத்தை யாரை கொண்டாயிலும் ஆண்டவர் செய்வார். ஆனா செய்ய நினைத்தது மட்டும் தடைபட்டு போகவே போகாது. ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுத்தாரா? ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசினாரா? நான் உனக்கு செய்வேன் மகனே, நான் உனக்கு செய்வேன் மகளேன்னு ஆண்டவர் சொன்னாரா? ஆனா ஆண்டவர் சொன்ன உடனே ஒரு வழி உங்களுக்கு திறந்திருக்கலாம். ஆண்டவர் சொன்ன உடனே ஒரு நபர் உங்களிடத்துல வந்திருக்கலாம். ஆனா இப்போ சமீப காலமாய் அந்த வாசல் அடைக்கப்படுறது போல ஒரு சூழ்நிலை வரலாம். அந்த நபர் உங்களை விட்டு போகிறது போல ஒரு சூழ்நிலை வரலாம். உடனே உங்க மனசு நினைக்கலாம், ஐயோ இவங்க போயிட்டா நம்மளால அந்த காரியத்தை செய்ய முடியாதே, இவங்க போயிட்டா நான் என்ன பண்ணுவேன், இது தடைபட்டுருமே, இவங்க மட்டும் கோஆபரேட் பண்ணலாம், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அவங்க தான் அதற்கு ஆணி வேர், அவங்க தான் அதுல முக்கியமான நபர், அவங்க இருக்கல, அவங்க இல்லைன்னா கம்பெனி இல்லை, அவங்க இல்லைன்னா என் வாழ்க்கை இல்லை, அவங்க இல்லைன்னா அவ்வளவு அப்படின்னு யாராவது இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்றார், இல்ல இல்ல, கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைப்பாரே ஆனால் அந்த பர்சன் இல்லைன்னாலும் வேற யாரையாவது ஒருத்தரை கர்த்தர் கொண்டு வந்து அந்த காரியத்தை செய்வார்ன்றத நீங்க மறந்துடவே மறந்துடாதீங்க. அவர் செய்ய நினைச்சது தடைபடவே தடைபடாது. உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கலாம். வாக்கு கொடுத்த உடனே யாரோ ஒரு புதுமை வந்த உடனே நீங்க சந்தோஷப்படலாம். ஆண்டவர் கண்ணு திறந்துட்டாரு, ஆண்டவர் அற்புதம் செஞ்சிட்டாரு, அதனாலதான் இந்த மனுஷனை கர்த்தர் கொண்டு வந்தார், அதனாலதான் இந்த மனுஷியை கர்த்தர் கொண்டு வந்தார், அதனாலதான் இந்த வாய்ப்பு வந்துருச்சு. ஆனா இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு எதிரா இருக்குது, அந்த நபர் இல்லை, அந்த அந்த காரியம் உங்களை விட்டு போறது மாதிரி இருக்குது. அதனால நீங்க நினைச்சிட்டீங்க அவ்வளவுதான், எங்க அம்மா இல்லைன்னா எதுவும் இல்லை, எங்க அப்பா இல்லைன்னா எதுவும் இல்லை, எங்க மாமனார் இல்லைன்னா எதுவும் இல்லை, எங்க வீட்டுக்காரர் இல்லைன்னா எதுவும் இல்லை, என் கூட ஒர்க் பண்றவங்க இல்லைன்னா எதுவும் இல்லை, என் மேனேஜர் இல்லைன்னா எதுவும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இல்லை இல்லை, கர்த்தருடைய பிள்ளையே, சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. என் ஊழிய அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்ச ஒரு மிகப்பெரிய காரியம், ஆண்டவர் ஒன்றை செய்யணும்னு நினைச்சாருன்னா அந்த நபர்கள் இல்லைனாலும் யாரை கொண்டாகிலும் கண்டிப்பா கர்த்தர் செய்வார். யாரை கொண்டாகிலும் அந்த கஸ்டமரை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த கஸ்டமரை போயிட்டாங்கன்னா அதை விட வெயிட்டான ஒரு நபரை உங்களோட கொண்டு வந்து இணைக்கிறதற்கு என் ஆண்டவரால முடியும். அந்த நபரையும் ஆண்டவரா தான் இணைச்சாரு. அதை விட பெரிய ஆட்களையும் கர்த்தர் தான் கொண்டு வருவாரு. அந்த ஏணியையும் கர்த்தர் தான் உங்களுக்கு வச்சாரு. இனி ஒரு ஏணியை அவர் தான் உங்களுக்கு வைக்கணும். நம்ம சில நேரத்துல என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த ஏணியை விட்டா வேற ஏ ஏணியே இல்லைன்னு நினைக்கிறோம். ஐயோ அவ்வளவுதான், அந்த ஏணி தான், அந்த ஏணி போச்சுன்னா நான் ஏறவே முடியாதுன்னு சொல்லலாம். இல்ல இல்ல இல்ல, ஆண்டவரை பொறுத்த அளவுல சில சூழ்நிலையில உங்களோட ஒரு சிலரையும் இன்னொரு சூழ்நிலையில இன்னொருத்தரையும் தான் வைப்பாரு. நான் அடிக்கடி சொல்லுகிறேன், சில உதவிகளை நிரந்தரமா உங்க கூட ஆண்டவர் வச்சுக்கவே மாட்டார். நிரந்தரமா வைக்க மாட்டார், நிரந்தரமா வைக்க மாட்டார், மாத்திட்டே இருப்பாரு. எலியாவுக்கு அதான் ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு இந்த இடத்துல போய் தண்ணியை குடிச்சிட்டு காகங்கள் உன்னை போஷிக்கும், நாளைக்கு இதை விட்டுட்டு சாரி பார்த்து, அடுத்த நாள் இன்னொரு இடம், அடுத்த நாள் இன்னொரு இடம், உன்னை போஷிப்பேன். ஆனா ஒரே ஒரே இடத்துல ஒரே நபரை வச்சில்ல, பல எங்க வேணாலும் செய்வேன், இங்கேயும் செய்வேன். இன்றைக்கும் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களை போஷிப்பேன்னு வாக்கு கொடுத்துட்டாரு, உங்களை நடத்துவேன்னு வாக்கு கொடுத்துட்டாரு, உங்களை உயர்த்துவேன்னு வாக்கு கொடுத்துட்டாரு. ஆனா எப்படின்னு மட்டும் கேட்காது.
புரியுதுல்ல? எப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. ஆண்டவரே இவங்களா இவங்களை கொண்டா தெரியல, ஆண்டவரே இவங்களா இவங்களா தான் இருக்கும் ஆண்டவரே, தெரியாதுப்பா, அவங்க மாறலாம், நடக்கும். சொன்னதை செஞ்சு முடிச்சிருவாரு, சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டார். ஆனா யாரை கொண்டுன்னா யாரை கொண்டாகிலும், இவனை கொண்டா தெரியாது, யாரை. இந்த மனப்பக்குவம் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். யாரை கொண்டாகிலும் செய்வார். மறக்க முடியாது. இந்த ஆலயத்தை வந்து அப்படியே கட்டி கட்டி கொண்டிருக்கும் போது கடைசியில் இன்னும் இந்த டெடிகேஷன் பண்றதற்கு ஒரு நான்கு நாட்கள் தான் இருக்குது, ஃபோர் டேஸ். ஆனா வேலை எதுவுமே முடியல, இன்னும் நிறைய வேலை பெண்டிங்ல இருக்குது. டெடிகேஷன் வேற பக்கத்துல நிரம் நெருங்கிருச்சு. இன்னைக்கு இருந்த அளவுக்கு வந்து அன்னைக்கு வந்து எனக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு அதான் அந்த மைண்ட் இல்லைன்னு வைங்களேன். அன்னைக்குன்னா ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அவ்வளவுதான், டெடிகேஷன் வந்துச்சுன்னா எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும், அப்பதான் டெடிகேட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற பொறுத்த அளவுல முடிஞ்சதை அப்படி செஞ்சிடறியாப்பா, செஞ்சுட்டு ஓகே ஓகே ரைட், முடியலையா விட்டுரு, அதை பற்றி ரொம்ப ஓவரா டென்ஷன் எடுத்துட்டு அதை பண்ணிட்டு இருக்காத, இருக்கிறத வச்சு பெஸ்டா பண்ணு. இப்பதான் அந்த ஞானம் இப்பதான் வந்திருக்கே தவிர ஃபர்ஸ்ட் இருக்கும்போது ஏதோ ஒண்ணு நடக்கலைன்னா அப்படியே குழம்பி போயிடும், தலையே வெடிச்சிடும், ஐயோ நடக்கலையே, எல்லாரும் வந்து பார்ப்பாங்களே, அசிங்கமா இருக்குமே அப்படி இப்படின்னு. இன்னைக்கு பொறுத்த அளவுல எல்லா இடத்துல இருக்காது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, முடிஞ்சத அளவுக்கு வேகமா பண்ணுங்க, முடியாத பொறுமையா செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டு இன்னைக்கு வந்துச்சுன்னு தான் நான் நம்புறேன். அப்போ அன்னைக்கு அந்த வேலை நடந்துட்டே இருக்குது, இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது, வேலை எதுவுமே முடியல. ஒரு பாஸ்டர் என்னை பார்க்கறதுக்காக வந்தார். அந்த பாஸ்டர் என்கிட்ட பேசிட்டே இருந்துட்டு கேட்டாரு, என்ன பாஸ்டர் இன்னும் நாலு நாளையில டெடிகேஷன் வச்சுட்டு இவ்வளோ வேலையை வச்சிருக்கிறீங்களே, என்ன பிரதர் அப்படின்னு, என்ன பாஸ்டர் அப்படின்னு கேட்டாரு. கேட்ட உடனே நான் சும்மா இருக்காம, ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார் மேலே, அவர் தான் நிறைய வேலை செஞ்சார், அவர் தான் அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணணும். இந்த பாருங்க பாஸ்டர், அவர் தான் இழுத்துட்டு இருக்கிறார் ஜவு மாதிரி அப்படின்ட்டு. அவருக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. எதனால இப்படி கோவம் வந்துச்சுன்னே தெரியல. மேல வேலை செஞ்சுட்டு இருந்தவரு அந்த மிஷினை பட்டார்னு தூக்கி கீழே போட்டார். கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு அடியில இருந்து அந்த மிஷின் கீழே வந்து உட்கா விழுந்து அந்த பிளேடு வந்து அப்படியே உடையுது.
வந்துட்டு கீழே வந்து அத்தை இதை டாப் எடுத்து போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டார் ரோட்ல. என்ன நினைச்சாரோ தெரியல, நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை? நான் வந்து கூனி குறுகி போயிட்டேன். சே, இவ்வளோ அவமானப்படுத்திட்டார் இவரு. ரொம்ப கத்திட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு, நான் என்ன நீ வேலை செய்ய மாட்டேன், இது வரைக்கும் வேலை செஞ்சது என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சட்டையை போட்டு அசிஸ்டன்ட்ஸை கூட்டுட்டு விறுவிறுன்னு நடந்து போயிட்டார். டெடிகேஷனுக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, வேலை இன்னும் முடியல. அவ்வளோ ஸ்பீடாக செஞ்சாதான் வேலை முடியும். அவரும் தூக்கி போட்டு போன உடனே என் மனசு உடஞ்சிருச்சு பாருங்க. அப்படியே அமைதியா சர்ச்சுக்குள்ள போய் அந்த நடந்துட்டு இருக்கிற அந்த கட்டடத்துக்குள்ள போய் ஓன்னு அழுத. வேற எதுவுமே தெரில. உங்களுக்காக நிந்தை பாடுகளை சுமைக்கிறதுக்கு ரெடிப்பா, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை. அவர் என்னை அவமானப்படுத்தினதை குறித்து நான் கொஞ்சம் கூட கவலைப்படலைப்பா. உங்களுக்காக அவமானத்தை வாங்குறத வந்து நான் பெரிய பாக்கியமா நினைக்கிறேன், அது எனக்கு பாக்கியம். அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை. ஆனா நாலு நாள்ல டெடிகேஷன்ப்பா, டெடிகேஷனுக்கு இப்படி அறகுறையா இருக்கிறத நான் கொஞ்சம் கூட விரும்பலப்பா. உங்க வேலை இல்லை, பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்காக ஒரு உதவியை செய்யுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு, அது மட்டும் இல்லை, நான் உங்க பிள்ளை, நான் உங்க ஊழியக்காரன், ஒண்ணு மட்டும் எனக்கு செஞ்சிருங்க. எந்த நபர் கோவிச்சுட்டு இப்படி தூக்கி போட்டு வெட்கப்படுத்தினாரோ அவருக்கு நான் தான் ஞானஸ்நானம் கொடுக்கணும். அவரை நீங்க ரட்சிப்புக்குள்ள நடத்தணும், அவர் ரட்சிக்கப்படணும், என் கையில தான் ஞானஸ்நானம் வாங்கணும் அப்படின்ட்டு ஆண்டவரத்துல ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு விட்டுட்டேன். நீங்க வந்து நீங்க வந்து ரொம்ப விசுவாசிங்க. ஒரு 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 மூணு மணி நேரம் இருக்கும். திடீர்னு ஒருத்தர் வந்தார். திடீர்னு ஒருத்தர் வந்து, பாஸ்டர் ஏதாவது வேலை இருக்கா கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டார். ஏதாவது வேலை இருக்கா கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு என்ன வேலை தெரியும்னு கேட்டேன். அவர் ரொம்ப ஒல்லியா இருந்தாரு. என்ன வேலை தெரியும்னு கேட்ட உடனே அவர் சொல்றாரு, எனக்கு வந்து இந்த கட்டட வேலையில் உள்ள எல்லா வேலையுமே எனக்கு தெரியும், நான் எது வேணாலும் செய்வேன், எதுல எல்லாத்துலயும் எனக்கு பழக்கம் இருக்குன்னு சொல்ல.
வாங்க வாங்க வாங்க, தாராளமா செய்யுங்க, இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவரே வந்தாரு, ரெண்டு பேரை கூட கூட்டிட்டு வந்தாரு. பக்காவா வேலையெல்லாம் முடிச்சு டெடிகேஷனுக்கு முன்னாடி நீட்டா அந்த வேலையை முடிச்சு கொடுக்கறதற்கு ஆண்டவர் வல்லவராக இருந்தார். அதற்குள்ள அந்த பிரதரும் வந்து ஒரு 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 மனசுல ஒரு சே நம்ம இப்படி பண்ணிக்கூடாதா அப்படின்னு யோசிச்சு அவரும் கடைசியில வந்து சேர்ந்துட்டார். அவரும் வந்து சேர்ந்து எல்லா வேலையும் அழகா முடிச்சு அந்த சர்ச்சையும் டெடிகேட் பண்றதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். நான் நம்புறேன், உனக்கு ஒரு வாசல் அடைக்கிற அடைக்கும் போது ஏழு வாசலை உனக்காய் திறப்பேன்றவர் தான் கர்த்தர். வேலைக்காரனுடைய கண்கள் தங்கள் எஜமானின் கையை நோக்கி இருக்குமார் போல, வேலைக்காரனுடைய கண்கள் தங்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமார் போல, உங்களுடைய என்னுடைய கண்கள் அவரை மட்டும்தான் நோக்கி பார்க்கணுமே தவிர ஒரு நாளும் மனுஷனை நோக்கி பாத்திரவே கூடாது. இன்னைக்கு கூட சொல்றேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், கோடிக்கணக்கான தேவைகளோட இந்த பலிபீடத்துல நான் நின்று இருந்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த மனுஷனுடைய கையையும் நான் நோக்கி பார்க்கலங்க. ஒரு நாளும் மனுஷனை பார்க்க மாட்டேன். என் கண்ணு கர்த்தரை மட்டும்தான் பார்க்கும். இப்ப கூட இந்த நிமிஷம் கூட கர்த்தர் சமூகத்துல ஆணித்தரமா சொல்றேன், என் கண்ணு அவரை மட்டும்தான் நோக்கி பார்க்கிறது. நிறைய பேர் என் மேல வச்ச அன்பிற்காக நன்றி செலுத்துறேன், எனக்கு கொடுக்குற உதவிகளுக்காக நன்றி செலுத்துறேன். உங்க மூலமா தான் ஆண்டவர் செய்வார், எனக்கு தெரியும். ஆனாலும் நான் மனுஷனை மனுஷன் மேல இல்லை, அவர் செய்ய நினைச்சதை யாரும் தடை பண்ண மாட்டாங்க. அவர் நினைக்காம எனக்கு ஒண்ணு கிடைக்காதுன்றதுல எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. நான் எவ்வளவுதான் ஓடினாலும், நான் எவ்வளவுதான் பிரயாசம் எடுத்தாலும், நீங்க எவ்வளவுதான் ஓடினாலும், நீங்க எவ்வளவுதான் பிரயாசம் எடுத்தாலும், கர்த்தர் கட்டளை இடாவிட்டா காரியம் வாய்க்காதுன்னு எனக்கு தெரியும். இதே வார்த்தையை தான் இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுக்கும் நான் சொல்றேன். யாரோ ஒரு ஊழியக்காரர் கூட இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்ப யங்ஸ்டர் ஊழியத்திற்காக வந்த தம்பிங்க தங்கச்சிங்க இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அம்மா அப்பா, உனக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஆலோசனை, மகன் ஊழியத்துக்குன்னு வர்றதுக்குன்னு தீர்மானிச்சிட்டேன்னா ப்ளீஸ் நீ தயவு செய்து மனுஷனுடைய கையை மட்டும் பாத்திரவே பாத்திராதப்பா, பாத்திரவே பாத்திராத. பாத்திர லட்சம் வச்சிருக்காங்க பாஸ்டர், கையில கோடி வச்சிருக்காங்க பாஸ்டர். நோ நோ, அங்கதான் நம்ம பார்வை, அங்கதான் நம்ம, அங்கதான் அவர் தான் நமக்கு. இது லட்சம் வரும், கோடி வரும், கொடுப்பாங்க, கொடுக்கல, இதெல்லாம் இல்லை. குடு ஸ்தோத்திரம் கொடுத்தவங்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், அவங்களுக்காக ப்ரேயர், அவங்களுக்கு எல்லாமே. ஆனா கண்ணு மட்டும் அவரை மட்டும்தான் பார்க்கணும்.
ஜெபிக்கும் போது அப்படிதான் ஜெபிக்கணும். அவங்கள கொண்டு செய்யுங்க ஆண்டவர்னு ஜெபிச்சிடக்கூடாது. நீங்க யாரை கொண்டாகிலும் நீங்க செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா. ஸோ இந்த ஜெபத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் நான் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஆலோசனை, எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டாலும் உங்களுக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிற வாசலை அடைக்க முடியாது. இந்த காலத்தில் நீ மௌனமா இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒருத்தரிடத்துல இருந்து வரும். எங்க இருந்தாவது வந்து பிள்ளை வந்துடும் பிள்ளைங்களே, எங்க இருந்தாவது வந்துடும். அதே போல ஊழியத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒண்ணு நினைச்சுக்குங்க, ஊழியத்துல உங்க பாஸ்டருக்கு கீழே அசிஸ்டண்டா இருக்கிறீங்களா, உங்க பாஸ்டருக்கு உதவி செய்றீங்களா, இல்லைன்னா சர்ச்சில் ஏதோ ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரா, நீங்க ஒண்ணு நினைச்சுக்குங்க, நீங்க அந்த பொறுப்பை செய்யாட்டா யாருமே இருக்க மாட்டாங்கன்னு மட்டும் செஞ்சிடாதீங்க. யாராவது ஒருத்தரை கொண்டு அவர் செய்ய நினைச்சதை தடைப்படுத்த மாட்டாரு. ஆனா பாதிக்கப்படுறது நீங்களா தான் இருப்பீங்க. அதனால தயவு செய்து ஆண்டவர் கொடுக்கிற வாய்ப்புகளை, ஆண்டவர் கொடுக்கிற ஊழியங்களை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவுமே விட்டு கொடுத்துருக்கிறவே கொடுத்துறாதீங்க, விட்டு கொடுத்துறவே கொடுத்துறாதீங்க. நீங்க செஞ்சுட்டே இருங்க, ஆண்டவர் அனுமதிக்கிற வரைக்கும், ஆண்டவர் அடுத்த ஸ்டெப்பு உங்களை உயர்த்துற வரைக்கும். யாரோ ஒருத்தர் பேசிட்டாங்க, சர்ச்சில் யாரோ ஒருத்தர் அப்படி பண்ணிட்டாங்கன்றதுக்காக பொறுப்பை விட்டு தயவு செய்து போயிடாதீங்க. நீங்க நிக்கிற பொறுப்புல ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் நீங்க நிக்கணும், கர்த்தரா உங்களை தூக்குற வரைக்கும். கர்த்தர் உங்களை போக சொல்லிட்டாருன்னா போயிருங்க. ஆனா ஆண்டவர் தூக்குற வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொறுப்பை நீங்க செஞ்சிட்டு இருங்க. அதனுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவாரு, பலனை கர்த்தர் தருவாரு. ஆனா நான் போயிட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இல்ல, யாரை கொண்டாகி இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் சோர்ந்து போய் வந்திருக்கலாம். பாஸ்டர் நான் என்ன செய்வேன் அவங்க இல்லாம, பாஸ்டர் நான் என்ன செய்வேன் அவங்க இல்லாம, என் நம்பிக்கையே அவங்க தான், என் பலனே அவங்க தான். இன்னைக்கு அது முறிஞ்சிருச்சு, அது என்னை விட்டு போயிருச்சு. இல்லை தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு ஒரு வழி இல்லை, ஆண்டவருக்கு ஒரு வழி இல்லை. உங்களுக்கும் எனக்கும் தான் ஒரு வழி. ஆனா ஆண்டவருக்கு எழுபதாயிரம் வழி இருக்குது, ஏழு லட்சம் வழி இருக்குது, ஏழு கோடி வழி இருக்குது. எவ்வளோ நாள் இருந்துட்டு இருக்கு, அது கணக்கிட முடியாது, அது கணக்கிட முடியாது, அது கணக்கிடவே முடியாது. இந்த உபவாச ஜெபத்தில் அப்படிப்பட்ட உள்ளங்களை கர்த்தர் இப்போ சீர்படுத்துறத பார்க்கிறேன். ஒரு பல வழிகள் அடைந்து போன உடனே சோர்ந்து போன ஒரு சில பிள்ளைகளை கர்த்தர் தைரியப்படுத்துறத பார்க்கிறேன் நான். பாஸ்டர், எனக்காக தான் ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு, எனக்காக தான் இந்த வழிகளெல்லாம் அடைக்கப்பட்ட உடனே அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைச்சிட்டே இருக்கிறேன். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா உங்களிடத்துல சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, முடியல முடியல முடியல. அவருக்கு இன்னும் வழிகள் இருக்குது, அவருக்கு இன்னும் ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. எத்தனை வழி அடைஞ்சாலும் ஒரு புது வழியை உங்களுக்காக திறக்கிறதுக்கு அவரால முடியும்.
அவரால முடியும், அவரால முடியும். வழி தீரக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் திறந்தே வழி விடுமே. வழி தீரக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் திறந்தே வழிவிடுமே. பாதை எல்லாம் தே போய்விடும், நோய்களெல்லாம் இன்றே வழி தீரக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் திறந்தே வழிவிடுமே. வழி தீரக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் திறந்தே வழிவிடுமே. அல்லேலூயா. நம்மளை அதிசயத்தை பார்க்க பண்ணுகிறவர் தான் அவர். அதிசயத்தை பார்க்கிற பண்ணுகிறது அவர். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென்.